வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது பிப்ரவரி மாத ராசி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் பிப்ரவரி மாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்றாந்தேதி வியாழக்கிழமை அதிகாலையில் அஸ்த நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் கன்னி ராசியில் துலாம் லக்னத்தில் சந்திர பகவானுடைய திசையில் நூற்றி எழுபத்தி ரெண்டு டிகிரியில் தான் இந்த பிப்ரவரி மாதம் ஒன்றாந்தேதி பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கப்படும் போது அதாவது காலப்புருஷ தத்துவத்துப்படி ரெண்டாவது ராசி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரிஷப ராசியுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. ரிஷப ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவானுடைய நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய சந்திர பகவானுடைய நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய இன்றைக்கி செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரமான மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம். அப்போ இந்த மூன்று நட்சத்திரங்கள் ஒம்பது பாதங்கள் அடங்கிய மிக ஒரு அருமையான ராசி ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசிக்கு அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவானுடைய ராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே அதாவது ஒரு புத்திசாலியாக ஒரு டேலண்டாக அடுத்த கட்டத்துக்கு யோசிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் திறமை கொண்ட ராசி தான் அதாவது இந்த ரிஷப ராசி. நம்ம இங்கே உட்காந்துருப்போம், ஆனால் நம்மளோட மைண்டெல்லாம் வேறு இடத்துல இங்கே ஒரு இடத்துல வேலை செய்யும். அவங்க போயிருப்பாங்களா, இது பண்ணியிருப்பாங்களா, இல்லை இங்கே இன்னார் போனால் கரெக்டாக இருக்குமா அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு வகையில் உங்கள் மைண்டு வேலை செய்துக்கிட்டே இருக்கும். அப்படியேப்பட்ட ராசி தான் இந்த ரிஷப ராசி. ஏன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறீங்க இல்லையா, அதனால் நல்ல ராசி சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இந்த உடைய ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு ராகுடைய பார்வை காலம் சூப்பராக இருக்குதுங்க இப்போ. ஏன்னா இந்த அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி ராகேது பெயர்ச்சி ஆனார் இல்லைங்களா, அந்த ராகு வந்து உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்த ராகு இப்போ பதினொன்றாம் இடத்துக்கு போயிட்டார். ஏன்னா மற்ற ராசி வந்து பன்னெண்டுலேருந்து ஒன்றுக்கு வருவார், ஒன்றுலேருந்து ரெண்டுக்கு போவாங்க. ஆனால் இந்த உடைய ராகு கேதுன்றது மட்டும் எப்பயுமே அது ரிபேஸில் தான் போகும். ஒன்றுலேருந்து பன்னெண்டு, பதினொன்று, பத்து, ஒம்பது, எட்டு, ஏழு இப்படி ரிவேஸில் தான் போகும். அப்படி இருக்கும்போது பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. ராகு கேதுவுடைய பார்வை வந்து மூணு ஏழு பதினொன்றாம் இடம். இப்போ ராகு கேதுக்கு வந்து வீடு கிடையாது, கோச்சாரத்தில் வீடு கிடையாது. நிழல் கிரகம், சாயா கிரகம், வக்கர கிரகம்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறவர் என்ன பண்ணுவார்னா மூணாம் இடமா மகர ராசியும், ஏழாம் இடமா பார்த்தீங்க அப்படின்னா கட்டன்றது கன்னி ராசியும், பதினொன்றாம் இடமா உங்கள் ராசி பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு நூறு சதவீதம், அதாவது பத்தொம்போதாம் தேதி அஞ்சாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்குமே அந்த ராகுடைய பார்வை உங்கள் ராசி மேலே பட்டுக்கிட்டே தான் இருக்கும். அப்படி படும்போது ராகு கேதுக்கு வீடு கிடையாது. அப்போ அவர் சம்பாதிக்கிறது என்ன பண்ணுவார்? அவர் மேலே யார் அன்பாக இருக்கிறாங்களோ, யார் பாசமாக இருக்கிறாங்களோ, அவருக்கு யார் சாப்பாடு போடுறாங்களோ அவங்களுக்கு தானே கொடுப்பாரு. அதுபோல் அந்த ராகு கேதுக்கு வீடு இல்லையும் போது அவர் யாரை பார்க்குறாரோ அவங்களுக்கு கொடுப்பார். அப்போ பார்க்குறவர் யார் பார்க்குறாரு? உங்கள் ராசி பார்க்குறாரு. பதினொன்றாம் இடமா உங்கள் ராசி பார்க்குறாரு, லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது உங்களுடைய கனவுகள் என்ன, அதாவது உங்களுடைய லட்சியம் என்ன, நீங்கள் என்ன செய்யலான்றதை நினைக்கிறீங்களோ அது சப்போர்ட் பண்ணுறவர் தான் இந்த ராகு. ராகுன்றவர் வந்து ஒரு போஸ்ட்மேன் மாதிரி. உங்களுக்கு வந்த லெட்ரு வந்து பார்த்திங்கன்னா அதை அப்படியே கொண்டு வந்து உங்கள் கையில் கொடுத்துருவார். குறைச்சி கொடுக்க மாட்டார், சேர்த்து கொடுக்க மாட்டார். அப்போ உங்களுடைய தேவை என்ன, அது கொடுக்குறவர் தான் ராகு. இப்போ பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால வெளிநாடு பிரயாணம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் வெளிநாடெல்லாம் போகணும் அப்படின்னு முயற்சி எடுத்தீங்கன்னா இந்த ராகு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அதே மாதிரி இப்போ அரசு, அதாவதுன்றது அரசாங்க வேலைக்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, எக்ஸாம் எல்லாம் எழுதிட்டுருக்கீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு நல்ல பாதை காட்டி விடுவார். கலைத்துறையில் சாதிக்கணும், சுயமாக தொழில் வச்சு சாதிக்கணும், பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ராகுன்றது சப்போர்ட் பண்ணுவார். காரணம் என்னென்னா ராகை போல் கொடுப்பார் இல்லை, கேதை போல் கெடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ ராகு போல் கொடுக்குறவர் யாருமே இல்லை. அந்த ராகுடைய பார்வை உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. ஏன்னா ராகுடைய பார்வை பார்த்து சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கும்போது நட்பு கிரகம் உங்களுக்கு நன்மை தான் கொடுப்பார். அப்போ கெட்டது பண்ண மாட்டார். சரிங்களா? அதனால் நீங்கள் எந்த காரியமாக இருந்தாலும் முயற்சி நீங்கள் எடுக்கணும். முயற்சி எடுக்காமையே எனக்கு நல்லது நடந்துடும் நல்லது நடந்துருன்னா கண்டிப்பாக நமக்கு நடக்காது. சரிங்களா? அப்படி இருக்கும்போது இப்போ வரக்கூடிய இப்போ குரு வந்து உங்கள் ராசிக்கு பன்னெண்டில் இருக்கிறார். குரு வந்து உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது நவகிரகத்திலேயே ராஜான்னு சொல்லக்கூடியவர் யாருன்னா குரு தான். அந்த குரு வந்து இப்போ பன்னெண்டாம் இடத்துல எல்லாம் மறைஞ்சிருக்கிறாரு. அப்போ குரு வந்து ப குரு மட்டும் கிடையாது, எந்த கிரகமாக இருந்தாலும் பன்னெண்டாம் இடத்துல போய் ஒரு கிரகம் மறையும் போது அந்த கிரகம் வேலை செய்யாது. அப்போ நவ அதாவது நவகிரகத்தில் ராஜான்னு சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான், அந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு உங்கள் ஜென்மத்தில் வந்து எப்போ உட்கார்றாருன்னா மே மாதம் ரெண்டாம் தேதி வந்து உட்கார்றாரு. அப்போ மே மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா குரு உங்கள் வீட்டில் உட்காரும்போது கண்டிப்பாக இன்னும் உங்கள் ராசி சூப்பராக இருக்கும். ஏன்னா இப்போ தனித்து உங்களுக்கு பலன் கொடுக்குற ராகு அப்போ என்ன பண்ணுவார், குருவோட சேர்ந்து பலன் கொடுப்பார். இது எப்போ, அதாவது ஏப்ரல் முடிஞ்சு மே மாதம் ரெண்டாம் தேதி குரு பயிற்சி ஆகும்போது உங்கள் ராசியில் உட்காரும்போது கண்டிப்பாக நன்மை கொடுத்துருவார். சரிங்களா?
ஆனால் இப்போ குருவுடைய பலம் உங்களுக்கு இல்லைன்னே சொல்லலாம். அதே சமயத்திலேயே சனியுடைய பார்வை நம்ம என்ன சொல்லுவோம், சனி பார்த்தா கோடி புண்ணியம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சனி வந்து உங்களது இப்போ பார்க்கல, ஏன்னா சனி உங்களை நாலாம் இடமாக தான் பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்போ சனி உங்களுக்கு நாலாம் இடமா பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு சனி எங்கே இருக்கிறாரு? பத்தில் இருக்கிறாரு. அப்போ பத்தாம் இடத்துல இப்போ தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி யாருன்னா சனி தான். அந்த சனி வந்து இப்போ உங்கள் ராசிக்கு பத்தில் இருக்கிறார். அப்போ சுய தொழிலை பார்க்குறாரு. அப்போ ரிஷப ராசிக்காரங்களுக்கு சுய தொழில் பண்ணுறவங்களுக்கு இப்போ நல்ல நேரம். இதே அடிமை தொழில், இப்போ சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறீங்கன்னா நீங்கள் லட்சக்கணக்கில் சம்பாரித்து முதலாளி கையில் தூக்கி கொடுத்துட்டு அது வெறுங்கையை வீசிட்டு வரக்கூடிய நேரம் தான் இப்போ. அப்போ உங்கள் மனசில் என்ன தோணும், நம்ம இவ்வளோ சம்பாதிக்கிறோம், அதே நம்ம சொந்தமாக வச்சு சம்பாதிக்க முடியாதா, அப்போ சொந்தமாக நம்ம செஞ்சால் முன்னேறலாம் இல்லையா? அந்த யோசனை கொடுக்குறவ யாருன்னா சனி தான். அந்த சனி வந்து இப்போ உங்கள் ராசிக்கு பத்தில் சுய தொழிலை பார்க்குறாரு. அப்போ சொந்தமாக நீங்கள் தொழில் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுத்துருவார். சரிங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடின்றது செய்திருக்கலாம், ஆனால் இப்போ தானே சனி உங்களுக்கு பத்தாம் இடமா பார்க்குறாரு, கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷமாக தானே பார்க்குறாரு. அப்போ இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சுருந்தீங்கன்னா தொழில் வந்து நஷ்டப்பட்டிருப்பீங்க, அப்போ சிரமப்பட்டிருப்பீங்க. அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம ஏற்கனவே பட்ட கஷ்டமே போதுன்ற சாமி, நம்ம இதிலே இருந்துக்கலாம் அந்த எண்ணம் உங்களுக்கு இருந்தாலும், ஆனால் சுயத்தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான அருமையான தருணம் சனி இப்போ பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு சுயத்தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமாக இப்போ செய்யலாம். சரிங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒன்றாம் பாவகத்துக்கு இப்போ ரிஷபராசிக்கும் துலா ராசிக்கு அதிபதி யார்? சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் வந்து இப்போ எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. அதாவது எட்டாம் இடத்துல அதாவது வந்து நட்பாக இருக்கிறாரு. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ எட்டாம் இடத்துல தான் இருப்பார். ஹெல்த்து தான் பார்த்துட்டு இருப்பார். பதிமூணாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் பார்க்கும்போது ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிதிருஸ்தானத்துக்கு போயிடுவார். ஒன்பதாம் இடம் தந்தை வீட்டுக்கு போயிடுவார். அப்படி பார்க்கும்போது அவருக்கு அதுக்கப்புறம் தொழில் முன்னேற்றம், கொடுக்கல் வாங்கல் இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். பதிமூணாம் தேதிக்குள்ளார வரைக்கும் பார்த்தீங்கன்னா உடல் உபாதைகள் ஓரளவுக்கு சரி பண்ணி கொடுத்துருவார், கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஆரோக்கியத்தை கொடுத்துருவார். அதுக்கு மேலே கொஞ்சம் தந்தைக்கு சப்போர்ட் பண்ணுவார். அதே மாதிரி இப்போ ரெண்டாம் பாவகத்துக்கும் அஞ்சாம் பாவகத்துக்கும், இப்போ ரெண்டாம் பாவகம்னா மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் அதிபதி அவரும் புதன் பகவான். அந்த புதன் பகவான் இப்போ எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு? ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். இப்போ ஒன்பதாம் ஒன்பதாம் இடம்ன்றது யார்? அதாவது பிதிருஸ்தானம், தந்தையுடைய பார்த்துட்டு இருக்கிறார். அப்படி பார்க்கும்போது அவருக்கு இப்போ ஓரளவுக்கு புதன் பகவானுடைய ஆசீர்வாதம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். அப்போ ஆயக்கலைகள் அறுபத்தி நாலுக்கு அதிபதி யார்? புதன் பகவான். அந்த புதன் பகவான் வந்து இப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு பதிமூணாம் தேதி வரைக்கும் ஒன்பதாவது இடத்துல தான் இருப்பார். பதிமூணுலேருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ உங்களுக்கு தொழில் ஸ்தானம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து பதிமூணுலேருந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும் அப்போ நீங்கள் எடுத்த காரியம் முயற்சியெல்லாம் வெற்றி அடையும். அப்போ உங்களுக்கு இந்த பதிமூணாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் குழப்பமாக கொஞ்சம் தடையாக இருக்கும். பதிமூணுலேருந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும் உங்கள் தொழிலில் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார்.
உங்களுக்கு ஒரு நல்ல பாதையை காட்டி கொடுத்துருவார். அப்படி இருக்கும்போது இப்போ சூரியன் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல பகையாக இருக்கிறார். அப்போ ஒன்பதாம் இடத்துல பகையாக இருக்கிறாருன்னா உங்களுக்கும் தந்தைக்கும் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரும், சம்மதமில்லாத சண்டை வரும், சம்மதமில்லாத பிரச்சனை. அப்போ என்ன பண்ணணும்? முடிஞ்ச வரைக்கும் யாராவது ஒருத்தர் தாழ்ந்து போகணும். ஏன்னா நீங்கள் செய்கிறது அவருக்கு பிடிக்காது, அவர் செய்கிறது உங்களுக்கு பிடிக்காது. உங்களுக்குள்ளார சின்ன சின்ன வாக்குவாதங்கள் அந்த மாதிரிலாம் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது கண்டிப்பாக நல்லதுங்க. அப்போ இதை தவிர பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவகத்துக்கும் பன்னெண்டாம் பாவகத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடியவர் யாருன்னா செவ்வாய். அவர் எட்டில் இப்போ பகையாக இருக்கிறார். அப்போ திருமணஸ்தானம் என்னதான் நீங்கள் முயற்சி எடுத்தாலும், ஏன்னா ஏழாம் பாவகத்துக்கு அதிபதி இப்போ செவ்வாய் தானே, அவர் வந்து எட்டாம் இடத்துல இப்போ பகையாக இருக்கிறார். அப்போ நீங்கள் எத்தனை பொண்ணு பார்த்தாலும் அல்லது எத்தனை மாப்பிள்ளை வந்து உங்களை பார்த்துட்டு போனாலும் திருமணம் தடையாகவே இருக்கும். அப்போ உங்கள் மனசில் என்ன இருக்கும்? என்னடா வராங்க பார்த்துட்டு போகிறாங்க அமையலை, அப்போ நம்ம பார்த்துட்டு போகிறவங்களுக்கு தானே ஆகுது, அப்போ நமக்கு ஏன் ஆக மாட்டேங்குது? அப்போ உங்கள் சுய ஜாதகம் பார்க்கணும். அப்போ உங்கள் சுய ஜாதகத்தில், ஏன்னா நம்ம பொது பலனை சொல்லும்போது என்ன பண்ணுறோம், ராசி அடிப்படையாக சொல்கிறோம். அதே வந்து ஒரு ஜாதகம் பார்க்கும்போது என்ன பண்ணுறோம், லக்னத்தை அடிப்படையாக வச்சு சொல்கிறோம். அப்போ லக்னத்தை வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு திருமணஸ்தானம் நல்லா இருக்கா அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா இப்போ பொது பலனில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ திருமணம் உங்களுக்கு தடையாகவே இருக்கும். எத்தனை வரம் வந்தாலும், அதாவது தன் பேச்சினால் அவங்க நமக்கு தடையாகும். ஒருத்தருக்கு பிடிச்சிருக்கும், ஒருத்தருக்கு பிடிச்சிருக்காது. அப்போ ஏதோ ஒரு சூழ்நிலைன்னா நம்மளோட சின்னவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகுது, அப்போ நமக்கு ஆக மாட்டேங்குது, அப்போ என்ன காரணம்? செவ்வாய் தோஷம் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் அது இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி ஒன்று ரெண்டு ஏழு எட்டில் ராகு கேது இருந்தால் அதாவது வந்து தாரதோஷம், இந்த நாகதோஷம், சர்ப்பதோஷம்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து பார்த்திங்கன்னா ராகு கேதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது மூணுமே ஒன்று தான். அது இருந்தாலும் திருமணம் தடையாகும். அதே மாதிரி ஏழு எட்டு நல்லா இருக்கான்றதை பார்த்துக்கோங்க. ஏன்னா ஏழு எட்டில் சனி சுக்கிரன் இருந்தால் அதுக்கு பேர் தாரதோஷம். அதாவது ஒரு கோயிலெல்லாம் பார்த்துருப்பீங்க, வாழை மரம் வச்சு பரிகாரம் பண்ணி தாலி கட்டிட்டு வெட்டிட்டு கல்யாணம் பண்ணுவாங்க. அந்த தோஷம் தான் தாரதோஷம். அது இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா இது நல்லா இருந்துச்சு அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தில் உங்களுக்கு திருமணம் ஆகலாம். ஏன்னா இந்த பொது பலனில் இப்போ உங்களுக்கு செவ்வாய் பகையாக இருக்கிறதுனால எட்டாம் இடத்துல திருமணம் கண்டிப்பாக இப்போ தடையாக தான் இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து இந்த மாதத்தில் திருமணம் பொது பலனில் சொல்லணும்னா கொஞ்சம் சரியில்லை, தடையாக தாங்க இருக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எட்டாம் பாவகத்துக்கும் பதினொன்றாம் பாவகத்துக்கும் இப்போ தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் அதிபதி யாருன்னா குரு பகவான். அந்த குரு பகவான் வந்து இப்போ பன்னெண்டில் நம்ம சொன்ன மறைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பாக தொந்தரவு தான், எந்த முன்னேற்றமும் கொடுக்க மாட்டார். அதாவது புத்திரஸ்தானத்தை கூட குழந்தை பாக்கியம் கூட நூற்றுக்கு எழுபத்தஞ்சி சதவீதம் பேருக்கு நல்லாயிருக்கும். ஆனால் அந்த இருபத்தஞ்சி சதவீதம் பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதே இருப்பாங்க. அவங்க போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, வைக்காத வேண்டுதல் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை, எல்லாம் செய்திருப்பாங்க. ஆனால் அப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ குரு வந்து பன்னெண்டில் இருக்கும்போது புத்திர பாக்கியம் தடையாக தாங்க இருக்கும். மே மாதம் ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு புத்திரஸ்தானம் நல்லா இருக்கும். ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தில் அஞ்சாம் இடம் நல்லா இருக்கா அப்படின்றத ஒரு தடவை பார்த்துக்கிடுங்க.
அடுத்தது இந்த ஒன்பதாம் பாவகத்துக்கும் பத்தாம் பாவகம் மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் அதிபதி சனி. அவர் இப்போ பத்தில் வந்து சுயத்தொழில் பார்க்குறதுனால கண்டிப்பாக நான் முன்னே சொன்னேன், சுயத்தொழில் பண்ணுறவங்களுக்கு இப்போ நல்ல நேரம் கண்டிப்பாக பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு ராகுவுடைய பார்வை முழுமையாக உங்களுக்கு பட்டிருக்கிறதுனால மே மாதம் ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குருவோட சேரும்போது நீங்கள் நான் முன்ன சொன்ன மாதிரி வீடு கட்டக்கூடிய யோகம், வீடு கட்டி குறைய கிடந்தா அது மீண்டு எடுத்து கட்டக்கூடிய யோகம், அதாவது பூர்வீக கடன், தந்தை வழி கடன், இந்த மாதிரி எதை இருந்தால் சால்வ் ஆகும். ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் தடையாக தான் இருக்கும். அப்போ நூறு சதவீதம் உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துக்கிடுங்க. இது வந்து பொது பலனை தான் முழுக்க முழுக்க. அதனால் நான் முன்னே சொன்னேன், ராசி வச்சு தான் நம்ம சொல்கிறோம், லக்னத்தை வச்சு பொது பலனில் சொல்ல முடியாது. அப்போ உங்கள் சுய ஜாதகம் ஒரு தடவை நல்லா இருக்குதா அப்படின்றத கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. எப்படி இருந்தாலும் இந்த வழியை கரெக்டாக பிப்ரவரி மாதத்தில் வந்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு அருமையாக இருக்குன்னு சொல்கிறதுல எந்த காரணத்தை கொண்டு ஒரு மாற்றம் கிடையாது. சரிங்களா? சரி நேயர்களே, இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம வந்து phoenix aanmeegam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதை போக பார்த்திங்கன்னா உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு என் மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.